நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணம் வந்து நிரந்தரமா நமக்கு வளர்ச்சியில கொண்டு போகணும், பணம் வந்துட்டே இருக்கணும், நல்ல விஷயத்துல பணம் வந்து செலவாகணும் அப்படின்னு சொன்னா ஒரு மண் பானை, ஒரு மண் கலசம் மாதிரி வாங்கிட்டு வந்துருங்க. அந்த மண் கலசத்துல அரிசி, பச்சரிசி நல்லா நிறைவா போட்டுட்டு அதுல வந்து 5 ரூபாய் காயின்ஸ், அது வந்து ஒரு 6 காயின் வந்து குடும்ப தலைவர் தான் அதை வைக்கணும். இந்த பைசாவை வந்து அந்த அரிசிக்குள்ள வச்சுட்டு நல்லா திரும்பவும் அரிசி போட்டு மூடிட்டு அந்த பாத்திரத்தை வச்சு உங்களோட பூஜை அறையில வச்சு டெய்லி அதை மற்ற தெய்வங்களை வழிபாடு பண்ணும் பொழுது இந்த பானையும் தொட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது என்ன, இது வந்து மாதம் ஒரு முறை இந்த அரிசி வந்து காக்கைக்கு போட்டுட்டு இந்த பைசாவை வந்து ஒரு உண்டியல்ல போட்டு சேர்த்துட்டு வாங்க. இது போல நீங்க வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவுங்கிறது நிச்சயமா கிடைக்கும். மண்பானை வாங்கிக்கணும், அதுல பச்சை அரிசி போட்டணும், அதுல 6 5 ரூபாய் காயின்ஸை புதைச்சி வைக்கணும். அதுக்கு மேலேயும் அரிசி போட்டுட்டு அது வந்து உங்களோட பூஜை ரூம்ல வச்சிருங்க. மந்த்லி ஒன்ஸ் இதை மாத்திக்கிட்டே வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வர்றதை நீங்களே உணர முடியும். எல்லாமே நீங்க உணர்ந்தால்தான் இதெல்லாம் பலிக்கும். நம்பிக்கை, அந்த நடக்கிற விஷயத்துல உணர்றது, இது ரெண்டு விஷயத்தையும் கரெக்டா பண்ணுனீங்கன்னா நல்ல பண வரவு நிச்சயமா கிடைக்கும். மாதம் ஒரு முறை மாற்றிருங்க. நன்றி.